ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தத்தில் 10வது பாசுரம். இது மதி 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 உடன்படுத்தல் அப்படிங்கிற அந்த இலக்கிய லிஸ்டில் வருது. மதி உடன்படுத்தல் என்னன்னு அப்புறம் பார்ப்போம். பாசுரம் எப்படி இருக்கு? மாயோன் வட திருவேங்கடநாட வள்ளி கொடிகாள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றிலீர் உரையீர் நுமதுவாயோ அதுவன்றி வல்வினையேனும் கிளியும் எல்கும் ஆயோ அடுந்தொண்டையோ அறையோ இது அது அறிவரிதே. அறையோ விதுன்னு இருக்கு, அறையோ இது அறிவரிதே. மாயோன் வட திருவேங்கடநாட வள்ளி கொடிகாள். பெருமாளை கூப்பிடல, நல்லா கவனிங்க. மாயோனான திருவேங்கடமுடையாருடைய அந்த திருமலையில் இருக்கிற வள்ளி கொடிகாள், வள்ளி கொடியால் கொடி போன்ற உடலை உடைய பெண்களே, கொடி போன்ற பெண்களே அப்படின்னு ஒரு பெண்களை கூப்பிடுறார். யார் கூப்பிடுறார்? தலைவன் கூப்பிடுறார். தலைவன் என்ன சொல்கிறார்? இவர்கள் வழியாக தலைவிக்கு ஒரு குறிப்பு அனுப்புகிறார். அதான் அர்த்தம் அதில். ஸோ அவர் கூப்பிடுறார். வாயோன் வட திருவேங்கடநாட வள்ளி கொடிகாள். கூட்டம் என்ன சொல்கிறார்? நோயோ உரைக்கிலும் கேட்கின்றிலீர். எனக்கு இருக்கிற காதல் நோய், அதாவது தலைவியை பிரிவதால் எனக்கு ஏற்பட்ட நோயை நீங்கள் உரைக்கிலும், உங்களுக்கும் தெரிஞ்சிக்கல, இன்ட்ரெஸ்ட் இல்லை, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன். நோயோ உரைக்கிலும் கேட்கின்றீர். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ அவர் சொல்கிறார், நுமது வாயோ, உம்முடைய அழகான அதரங்களோ, உமது வாயோ அதுவன்றி, அதுக்கு மேலே வல்வினையேனும் கிளியும் எல்கும் எல்கும் ஆயோ. வந்து அந்த இவா வந்து இந்த பெண்கள் எதற்காக இருக்கிறார்? புனங்காக்கும் பெண்கள். அதாவது அவர் நிலத்தில் விளைகின்ற தானியங்களை பறவைகளிலிருந்து காப்பதற்காக அந்த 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 தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதான் புனங்காக்கும். அவர்கள் இந்த கிளி இந்த பறவைகளை விரட்டுவதற்காக ஆயோ அப்படின்னு ஒரு சத்தம் போடுவான். ஸோ அந்த சத்தம். அப்புறம் அடும் தொண்டையோ, அடும் தொண்டையோ, அடும் தொண்டையோன்னா அடும்னா எங்களை வருத்துகின்ற, என்னை வருத்துகின்ற உங்களுடைய தொண்டைன்னா ரொம்ப கீச்சு குரலோ, எது எங்களை எது என்னை வருத்துகிறது அப்படின்னு உரையீர். அதான் உரையீர், உரையீர். இதில் எது எங்களை வருத்துகிறது? திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிடும். திருவேங்கட மாமலையில் புனங்காக்கும் கொடி போன்று இருக்கும் அழகிய பெண்களே, என்னுடைய காதல் நோயை சொன்னால் நீங்கள் கேட்பதில்லை. அதுக்கும் மேலே வாயு எது எங்களை வருத்துகிறது தெரியவில்லை எங்களுக்கு. வாயு உங்களுடைய அழகிய அதரமோ, அதற்கும் மேலே அது இல்லையோ, இல்லை ஒருவேளை வல்வினையேனும் வல்வினையனான என்னையும் கிளியும் கிளியும் எள்கும் பயந்து ஓடும்படியாக வருத்தப்படும்படியாக இருக்கிற ஆயோ அடுந்தொண்டையோ, ஆயோ சேர்த்துடலாம், ஆயோ என்று கூறுகின்ற உங்களுடைய கீச்சு குரலோ இது எங்களை வருத்துகிறது. அறையோ, அறையோன்னா ஒரு ஆச்சரியம் அது. அறையோ இது அறிவரிது, இது என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு தலைவன் சொல்கிறார். இதில் நிறைய விஷயம் எழுதியிருக்கா, அப்போ இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளலாம். திருவேங்கட மாமலையில் புனங்காக்கும் அந்த பெண்களிடம் தலைவன் இவ்வாறு சொல்கிறான். என்னுடைய நோயை சொன்னால் நீங்கள் கேட்பதில்லை, நீங்கள் உங்கள் காரியத்தை பண்ணிகிட்டே இருக்கீங்க, உங்கள் வாய் அழகாக இருக்குது. அதே சமயத்தில் என்னையும் கிளியையும் பயமுறுத்துகின்ற உங்களுடைய ஆயோ என்ற கீச்சுக்குரலோ, உங்களுடைய வாயோ இல்லை உங்களுடைய ஆயோ என்று கூறுகின்ற கீச்சுக்குரலோ இது எங்களை வருத்துகிறது உரையீர். அப்புறம் அறையோ ஐயையோ இது அறிவரிதே, இது யாருக்கும் தெரியவில்லை அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். இது மதிவுடம்படுத்தல் அப்படிங்கிற அந்த அந்த குரூப்பில் இருக்குது, செய்யுள் குரூப்பில். ஸோ மதிவுடம்படுத்தல் என்ன வருது அப்படின்னு வேற ஒன்றும் இல்லை, நம்முடைய கருத்தை மற்றவர்களுக்கு புரியும்படியாக செய்தல். நான் சொல்கிற மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க, இல்லைப்பா இப்படி செய்யணும் அப்படின்னு அவர்களை நம்முடைய வழியில் செலுத்துதல், அதான் மதிவுடம்படுத்தல். இது வந்து ஆண்மகன்னு சொல்லலாம், இல்லை நாயகி தலைவி சொல்கிறா கூட புரிஞ்சுக்கலாம். நம்ம தலைவனிடம் போய் சொல்லவில்லை என்னுடைய நோயை அப்படின்னு. சரி, பாசுரம் படிச்சுட்றேன், உங்களுடைய கற்பனைக்கு விட்டுறேன். ஆனால் அர்த்தமெல்லாம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. மாயோன் வட திருவேங்கடநாட வள்ளி கொடிகாள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றிலீர் உரையீர் நுமது வாயோ அதுவன்றி வல்வினை ஏனும் கிளியும் எள்கும் ஆயோ அடும் தொண்டையோ அறையோ இது அறிவரிதே. உங்களுடைய வாயோ அல்லது ஆயோ என்று கூவுகின்ற உங்களுடைய கீச்சு குரலோ எது என்னை வருத்துகிறது சொல்லுங்கோ. உரைகிறதா அர்த்தம். இது புரிஞ்சு கொள்ள முடியவில்லையே, இது அறிவரிதே. முடிச்சுடலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.